ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தேர்தல் பிரச்சாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கச்சத்தீவை மீட்க தொடர்ந்து போராடி வரும் கட்சி அதிமுக. பத்து ஆண்டுகளாக மீனவர்களின் துன்பங்களை வேடிக்கை பார்த்து வந்த கட்சி பாஜக. மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்த மூன்று வேட்பாளர்களை களத்தில் நிறுத்திய ஒரே கட்சி அதிமுக. திமுக ஆட்சியில் ஒரு மருத்துவக் கல்லூரி கூட கொண்டு வரவில்லை. மீனவர்களின் வாக்கை பெற பாஜக கச்சத்தீவு குறித்து பேசி வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தேர்தல் நேரத்தில் கச்சத்தீவு பிரச்சனை முழுக்க முழுக்க அரசியலாக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு காரணம் பாஜக தான் குற்றச்சாட்டியிருக்காரு. திமுக ஆட்சியில் ஒரு மெடிக்கல் காலேஜ் கூட கொண்டு வரப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த மூன்று பேரை நாங்கள் களத்தில் இறக்கியிருக்கோம், வேட்பாளர்களாக களத்தில் இறக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இபிஎஸோட இந்த தேர்தல் பரப்புரையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.